ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 2, 2024. இன்றைய மார்க்கெட்டுக்கு தேவையான சில individual stock updates and market அப்டேட்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நண்பர்களே, சிஎஸ்பி பேங்க் பார்த்தீங்கன்னா போன வாரம் நல்லாவே ட்ரெண்டிங்கில் வந்துச்சு. காரணம் ஹியூஜ் செல் ஆஃப். நிறைய கம்பெனிஸ் ஹியூஜாக செல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் ஸ்டாக் வந்து செக்டார் பாசிட்டிவில் போகும்போதும் நெகட்டிவ்ல போயிட்டு இருந்தான். சரிங்களா? ஸோ இதுதான் அவனுடைய பேட்டர்னு. இப்போது என்ன ஆகியிருக்குன்னா, அந்த கம்பெனி Q4 results அறிவிச்சிருக்காங்க. இயர் ஆன் இயரில் நெட் ப்ராஃபிட் 3.1% சரிஞ்சிருக்குங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் 156 கோடி ரூபாயாக இருந்த நெட் ப்ராஃபிட் இந்த வருஷம் இந்த குவார்ட்டரில் 151.5 கோடியாக வந்திருக்கு. இதோடைய நான் பர்ஃபார்மிங் அசட்ஸும் பார்த்தீங்கன்னா 1%லேருந்து 1.4% அளவுக்கு உயர்ந்திருக்கு. பட் இதில் நடந்த ஒரே நல்ல விஷயம் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் 11% உயர்ந்திருக்கு. பட் இது சப்போர்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோக்கா சப்போர்ட் பண்ணாது. காரணம் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு கன்சிடர் பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு என்ட்ரி கிடையாது. ஸ்விங்குக்கு எடுத்துகிட்டு இருக்கிறவங்க ஹோல்டு பண்ணுங்கள். செக்டார் பாசிட்டிவ், இதை மேலே கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நியரஸ்ட் ரெசிஸ்டண்ட்டாக ஒரு 405, 406 போய் டச் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. புது என்ட்ரி இதில் எடுக்க வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, UCO bank, bank of Maharashtra, central bank and Punjab Sind bank. So இந்த பப்ளிக் செக்டார் பேங்க்ஸை வந்து மெர்ஜ் பண்ண போகிறதா ஒரு அறிவிப்பு வந்துச்சு. பட் இது வந்து முற்றிலும் தவறு அப்படின்ற மாதிரி டினை பண்ணியிருக்காங்க யூகோ பேங்க். ஸோ இப்போ சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஷார்ட் டேர்ம் என்ட்ரி இருக்கான்றதை பார்த்துருவோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மேஜரான அந்த ரெசிஸ்டன்ட்லேயே தான் அவன் சுற்றிக்கிட்டு இருக்கான். இது வரைக்கும் பிரேக் அவுட் வந்து நடக்கலை. பிரேக் அவுட் நடந்துச்சு அப்படின்னா அவனுடைய என்ட்ரி 65 ரூபாயில் இருக்கும். 65 ரூபாய் 70 பைசாலேருந்து இருக்கும். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் ரீசன்ட் ஹைஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் இங்கிருந்து ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோன் மாதிரி கிரியேட் பண்ணி பிரேக் அவுட் தர வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமை வேணும். அடுத்து D6 systems தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. கம்பெனிக்கு 1250 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆர்டர் L&T கிட்டேருந்து கிடச்சிருக்குங்க. ஸோ இவனும் வந்து ஷார்ட் டேர்முக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கான், ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்கான். ஸோ இவனுடைய பிரேக் அவுட் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது சுமார் ஒரு 400 ரூபா வந்து பிரேக் அவுட் லெவலாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ட்ரி எடுக்கலான்ற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த லெவலில் ரொம்ப க்ரூஷியலாக பாருங்கள். கம்பெனி இப்போ தான் IPO ப்ரைஸ்லேருந்து மேலே வந்துட்டு இருக்கான்றது முக்கியமான விஷயம். ஸோ இங்கேருந்து ரேஞ்ச் பிரேக் அவுட் மாதிரி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா ஹை வால்யூமில் கண்டிப்பாக இந்த பங்கு ஒரு ஷார்ட் டேர்முக்கு ஒரு 500 ரூபா டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்சைட் பொட்டன்ஷியல் 51% காமிச்சிருந்தாலும் ஷேர் இப்போ ரைஸ் ஆகிட்டான். இன்னும் ஒரு 482 ரூபான்றது டார்கெட்டாக காமிக்குது. பட் எப்போவுமே பங்குகள் இப்படி உயரும்போது ரவுண்ட் ஆஃபில் முடிய தான் பார்ப்பான். ஸோ 500 ரூபான்றதை ஒரு இலக்காக வச்சு தான் பங்கு நகரும். ஐடிசி தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. கம்பெனி வெஸ்ட் பெங்காலில் ஒரு ரெஸ்டாரண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி மார்கன் ஸ்டான்லி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி டிமேஜிங் நடந்துச்சுன்னா ஐடிசியோட ஹோட்டல் மேஜர் வந்து வெறும் 30 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு கிடைக்கிற ஒரு பெனி ஸ்டாக்காக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். காரணம், ஒட்டுமொத்த ஐடிசியோட ரெவன்யூவில் வெறும் 3 to 4% revenue தான் ஹோட்டல் செக்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஐடிசியை பொறுத்து பார்த்தாலும் அவனும் இப்போ சப்போர்ட் ஜோனில் தாங்க இருக்கான். ஆல்ரெடி நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்து கீழே வந்துட்டு இருக்கான். அதுக்குன்னு ஒரு வருஷமாக கீழே இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. டிவிடெண்டுக்காக ஏம் பண்ணுறீங்கன்னா ஷேர் வந்து நல்லா மேலே போயிட்டான். ஸோ அதை கணக்கு போட்டு அவனுடைய அப்சைட் பொட்டன்ஷியல் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Pvr Inox-ஐ பற்றி நான் தலைப்பாலாக அடைச்சிக்கிட்டேன் பை பண்ணுங்க அப்படின்ட்டு. காரணம் என்னென்னா, இவன் வந்து ஃபண்டமெண்டலாக நிறையா சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டான். ஐபிஎல்லோட பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறான். சவுத் இந்தியாவில் சினிமா தேட்டர்ஸ் ஓப்பன் பண்ண போகிறான். நார்த்தில் இருக்க அண்டர் பர்ஃபார்மிங் ஸ்க்ரீன்ஸ் எல்லாத்தையும் தூக்க போகிறான். ஸோ இது மூலமாக எக்ஸ்பென்சஸை குறைச்சி புது புது தேட்டர்ஸாக நம்ம சவுத் இந்தியாவுக்குள்ளே வந்து அந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்ணுறது தான் இவனுடைய பெரிய ஐடியா. இவன் வந்து one of the biggest leader in this industry. Beverages income மட்டும் கிட்டத்தட்ட 45 கோடி ரூபாய் வருது. 35 to 45 கோடி ரூபாவாக பதிவு பண்ணியிருக்கான். அண்டு சிஏஜிஆர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஸோ ஒரு லாங் டேர்முக்கு நான் ஹோல்டு பண்ணுங்க, நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுப்பான். நான் நம்மளுடைய குரூப்பில் பார்த்தீங்கன்னா 1430 ரூபாவில் பை பண்ண சொன்னேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களாச்சும் மிஸ் பண்ணாமல் இருங்க. ஏன்னா அடுத்தடுத்து மிகப்பெரிய படங்கள் வருது, சேல்ஸ் பூஸ்டப் ஆகும். சாதா மோட்டார் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வரான். பைபேக் ஆஃபர் ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் ஏகப்பட்ட ரிட்டர்ன்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 51% ரிட்டர்ன்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முக்கியமாக ரெண்டே ரெண்டு காரணம். 1500 ரூபா இருக்கும்போது 1800 ரூபாய்க்கு நான் பை பண்ணிக்கிறேன்னு சொல்லி 20% ப்ரீமியமில் சொல்லியிருந்தான். அது ஃபஸ்ட்டு. செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் 9% ஸ்டேக்கை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவங்க மியூச்சுவல் ஃபண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து 9% ஸ்டேக்கை வந்து பை பண்ணியிருக்காங்க 1996 ரூபாய்க்கு. இவனுடைய சிஏஜிஆர் அண்டு மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜிஸ்டிக்ஸ், இவனுடைய வால்யூம்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, ஃப்யூச்சருக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி தரப்பு வந்து அப்டேட் வந்திருக்கு. கம்பெனி 52 வீக் ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். இவங்கிட்ட இருந்து என்ன ஒரு நியூஸ் அப்படின்னா, எஸ்ஜேவிஎன் கிட்ட ஒரு பெரிய அக்ரிமெண்ட் போட்டுட்டு இருக்கான். பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் 25 வருஷத்துக்கு. ஒரு கிலோவாட் எனர்ஜி வந்து 2 ரூபா 52 பைசாவுக்கு இப்போ விநியோகம் பண்ணிக்கலாம். ஸோ இவனுடைய அந்த சார்ட்ஸை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 750 ரூபா 15 பைசா. பேட்டர்ன் பிரேக் அவுட் எதுவும் நடக்கலை, பட் ரேஞ்ச் பிரேக் அவுட் நடந்திருக்கு. 2021 ரெசிஸ்டன்ஸ் லெவலை 2024 பிரேக் அவுட் கொடுத்துருக்கான். ஸோ பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 80% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான் இந்த ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி. ஸோ இந்த இடத்துல ஒரு கன்சல்டேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும். பட் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்காங்க, 25 வருஷத்துக்கு இவனுக்கு பிஸ்னஸ் கேரண்டி, ஒரு நல்ல பிஸ்னஸ் இவன் கையில் இருக்குது. அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா கோல் இந்தியா அவங்களுடைய ப்ரொடக்ஷனை வந்து 8% வந்து உயர்த்திருக்காங்க, ஸோ அதிகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஜனவரி டு இந்த ஜூலை இந்த ஒரு குவார்ட்டர் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஓவரால் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி 8% அதிகமாகவே பண்ணியிருக்காங்க, which is very good. அவங்களுடைய சப்சிடரி கம்பெனிஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. இவங்க மட்டும் இல்லை, எனர்ஜி செக்டரில் இருக்கிற எல்லார்கிட்டையும் ஒரு பாசிட்டிவ்னஸ் தெரியுது. ஏன்னா ஹீட் வேவ்ஸ் காரணமாக ஹை டிமாண்ட் வந்திருக்கு பவரில். ஸோ அதை கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னா ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி படுத்தி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஸோ இந்த நேரத்தில் கோல் இண்டியா வீக்லி சார்ட்டில் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் டர்னில் தான் இருக்கான். இன்னும் பிரேக் அவுட் வரல. பிரேக் அவுட் ஜோன் 478 ரூபாய். ஸோ வெயிட் பண்ணி என்ட்ரி எடுங்க. இண்டிகோவுக்கு யூபிஎஸ் பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. காரணம் இந்த ட்ராவல்ஸ் வந்து அதிகமாகிருச்சு. ட்ராவல் செக்மெண்ட்டோ மிகப்பெரிய மார்க்கெட் ஷேர் நம்ம இண்டிகோ கிட்ட தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு 5400 ரூபா டச் பண்ணுவான்ற மாதிரி ஃபோர்காஸ்டிங் சொல்லியிருக்காங்க. இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 4222 ரூபா 15 பைசா. இன்னும் பிரேக் அவுட் நடக்கலை. ஸோ இவங்க சொன்னாங்க அப்படின்னு பை பண்ண வேண்டாம். Because 9 day moving average கீழே ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். என்ன தான் ட்ராகன் ஃப்ளை வந்தாலும் கன்ஃபர்மேஷன் பண்ணுற மாதிரி எந்த சிக்னலும் வரல. ஸோ முக்கியமான ரெசிஸ்டண்ட்டாக 4531 ரூபாய் இருக்குது. ஸோ இதை கிராஸ் பண்ணி மேலே போகும்போது பை பண்ணலாம். ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் ரனுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர் குரூப் எடுத்துக்கலாம். ஸ்விங் என்ட்ரிக்கு வெயிட் பண்ணுங்கள். ஸோ நண்பர்களே, நம்ம சேனலில் வர்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தா தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா டாடா குரூப்லேயே ரொம்ப வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் காமிச்சிட்ருக்கான். உதாரணத்துக்கு டிசிஎஸ் தான் ஒரு மிகப்பெரிய முக்கியமான கம்பெனியாக பார்த்துட்டு இருந்தாங்க டாடா குரூப் ஷேர்ஸில். பட் அதெல்லாம் பின்னுக்கு தள்ளி இப்போ டாடா மோட்டார்ஸ் ஆட்டோவுடைய சேல்ஸ் ரிப்போர்ட் வந்து வெளியாச்சுங்க. அதில் கியா இந்தியா சேல்ஸ் வந்து 6% உயர்ந்திருக்கு. டாடா மோட்டார்ஸோடைய சேல்ஸ் 8%, மாருதி சுசுகியோடைய சேல்ஸ் 12% உயர்ந்திருக்கு. ஸோ ஒரு நல்ல ஃபோர்காஸ்டிங் இருக்குது. இவருடைய நெட் ப்ராஃபிட் சுமார் 1200% உயர்ந்திருக்கு. போன வருஷம் இதே குவார்ட்டரில் வெறும் 2351 கோடி ரூபாய் லாபம் பண்ண அதே இடத்துல 32,203 கோடி ரூபாய் லாபம் பண்ணியிருக்கான்.
ஸோ இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 36% உயர்ந்திருக்கு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, பிஸ்னஸ் நல்லா இருக்குது, ஏகப்பட்ட கான்ட்ராக்ட்ஸ் வச்சுருக்கான். ஸோ இவனையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம் லாங் ரனுக்கு. இப்போது 3 ஒயிட் சோல்ஜர்ஸ் பேட்டர்ன் வந்திருக்கான். இங்கிருந்து ஷேர் மேலே போனால் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஹை ரிட்டர்ன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு அனலைசிஸ் பண்ணிவிட்டு ஏன்ட்றாங்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா Sakuma exports வெறும் 30 ரூபாயில் ட்ரேட் ஆகிற பென்னி பங்கு. அவங்க பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் சரி போனஸ் அறிவிச்சிருக்காங்க. 4:1, அதாவது 4 பங்கு வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இது வந்து கிடைக்கும். இந்த கம்பெனி 500 கோடி ரூபா ஃபண்டை வந்து ரைஸ் பண்ண போகிறாங்க QIP மூலமாக. குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா கம்பெனி ஏற்கனவே 600 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் அதோடைய சப்சிடரியில் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டிங்கும் சப்சிடரி கம்பெனிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் சொல்லியிருக்காங்க கம்பெனி போர்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபினான்ஷியலை பார்க்கணும். நான் இது இன்றைக்கி ஃபினான்ஷியல் பார்க்குறதுக்கு டைமே கிடையாது. ஸோ வெறும் டெக்னிக்கலை வச்சு நான் சொல்கிறேன். ஷேர் வந்து ரெசிஸ்டண்ட்டை ஃபேஸ் பண்ணி கீழே விழுந்துட்டுருக்கான். இப்போதைக்கு என்ட்ரி கிடையாது. Because candles எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கீழே நோக்கி இருக்குது. இந்த போனஸ் ஷேர்ஸ் மேலே கொண்டு போகுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஓகேங்களா? அண்ட் then சாரிங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். செபி பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ரெகுலேட்டரான செபி ப்ரோக்கர்ஸ்க்கு ஒரு ஆப்பு வைக்கும் வகையில் ஃபீஸஸை உயர்த்தக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயமா நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக நம்புறேன். Thanks for watching and tata, bye.